ஹாய் மக்களே, Art Of Cricket அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். கிரிக்கெட்டை பற்றி நிறைய பேசுவோம். ஐபிஎல்லாம் வரப்போகுது, அதுக்கு முன்னாடி சாம்பியன் ட்ராஃபி நிறைய வரப்போகுது. அதெல்லாம் நடக்கிறப்போ நாம் அதை பற்றி நிறைய பேசலாம். கிரிக்கெட் வர்ற வரைக்கும் அதுக்கு முன்னாடி வேறு ஏதாவது பண்ணலான்னு யோசித்தேன். இப்போ இந்த வேள்பாரிங்கிற கதையை வந்து சொல்லலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருக்கேன். சங்கர் கூட இப்போ இதை படமாக எடுக்க போகிறாரு. இதை ஏற்கனவே படித்தவங்களுக்கு இது ஒரு நினைவூட்டலாக இருக்கும், படிக்காதவங்களுக்கு இது புதுசாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எப்படி இதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம கதை படிக்கிற மாதிரி இல்லை, இது சொல்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம ஸ்லாங்கில் சொல்லலாம் அப்படின்னு தான் அப்படித்தான் இதை நான் ப்ரெசென்ட் பண்ண போகிறேன். முக்கியமான வார்த்தைகளெல்லாம் தமிழில் சொல்லப்பட வேண்டிய வார்த்தைகள்லாம் தமிழில் வந்துடும். கூடவே என்னோடய பெர்ஸ்பெக்டிவ்ஸ், தாட்ஸ், அதுக்கப்புறம் அந்த அனுமானங்கள் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சில தாட்ஸ் எல்லாம் நான் இன்சர்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு ஏதோ அதெல்லாம் கொஞ்சம் சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு, ஒரு கம்ப்ளீட்டாக இருக்கும் அப்படின்லாம் சொன்னால். ஆகவே இந்த புதிய சேனலுக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நாம் அந்த என்னோட இந்த ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் வேள்பாரி அந்த கதைக்குள்ளே போவோம். குதிரைகளை பூட்டிய தேர், அந்த தேர் ரொம்ப வேகமாக போயிட்டு இருந்தது. எதிர்வர்ற மேடு பள்ளங்களை எல்லாம் தாண்டி வேகத்தை குறைக்காம முன்னோக்கி போயிட்டு இருந்தது. இந்த தேர் அதிகாலையில் புறப்பட்டுச்சு. அருகு நாட்டையாளர செம்பன் அப்படிங்கிற குறுநில மன்னனுடைய தென்திசை மாளிகையிலிருந்து இந்த தேர் புறப்பட்டு வந்துட்டு இருக்கு. அந்த தேரில் வந்தவங்க அங் அங்கே தான் தங்கியிருந்தாங்க, அங்கிருந்து தான் புறப்பட்டாங்க. அந்த செம்பனின் மாளிகை வரைக்கும் தேரை ஓட்டி வந்தவர் பெயர் நாகு. இப்போ அதுக்கப்புறம் ஓட்டிட்டு போயிட்டு இருக்கிற பெயர் ஆதன். செம்பன் மாளிகையிலிருந்து தேர் இனி போக வேண்டிய இடம் மலைகளும் காடுகளும் நிறைஞ்ச பகுதிங்கிறதுனால அதை பற்றி அதிகமான விஷயங்கள் தெரிஞ்ச ஆதன் என்கிற தேரோட்டிக்கிட்ட பொறுப்பை ஒப்படைக்கிறாங்க. அதாவது இனி ஆதன் தான் நாகுகிட்டிருந்து தேரை வாங்கி ஓட்டிட்டு போகணும். புறப்படுறதுக்கு முன்னாடி ஆதன் நாகு கிட்ட கேட்குறான். ரெண்டு தேரோட்டிகள் பேசிக்கிறாங்க. ஆதன் கேட்குறான், இவர் யாரு, மன்னரோட ரிலேட்டிவா அப்படின்னு கேட்குறான். உடனே நாகு, மன்னரே நான் இவருடைய அடிமைன்னு இவரை பற்றி சொன்னாருன்னு சொல்கிறான். இதை கேட்டு கொஞ்சம் பயந்துடுறான் ஆதன்.
அப்படின்னா அவ்வளோ பெரிய ஆள்னா ஏன் இவர் தனியாக போகிறாரு அப்படின்னு கேட்குறான். தனியாவா? ஒரு பெரும்படையே இவர் கூட புறப்பட்டுச்சு. இவர் தேரில் வர்றாருன்னு தெரிஞ்சதும் அந்த தேரோட்டியின் சீட்டில் உட்கார்ந்ததே நம்ம மன்னர் தான். ஆனால் இவர் வேண்டான்னு சொன்ன உடனே எல்லாருமே அப்படி அப்படியே நின்றுக்கிட்டாங்க. இப்படி சொல்லி முடிக்கிறான் நாகு. அவ்வளோ பெரிய ஆளா இவர் அப்படின்னா இவர் பேர் தான் என்ன அப்படின்னு கேட்குறான் ஆதன். அதுக்கு நாகு சொல்கிறான், இவர் தான் பெரும்புலவர் கபிலர். இப்படித்தான் கபிலருடைய அறிமுகம் இருக்கு. ஒரு பெரும்புலவருங்கிறது கடைசியாக தான் வருது. அவருக்காக மன்னனே தேரை ஓட்டுற அளவுக்கும் அவர் பின்னாடி ஒரு பெரும்படையே கிளம்பி வர்ற அளவுக்கும் அவருடைய செல்வாக்கு நமக்கு தெரியுது. கபிலர் என்கிற ஒரு பெரும்புலவரோ பெரும்புலவருடைய செல்வாக்கு அது. அவர் மேலே அந்த நாட்டு மன்னனும் மக்களும் வச்சிருக்கிற ஒரு மதிப்புக்கான அடையாளமாக ஒரு பெரிய சீன் மாதிரி இது இருக்குது. வேகமாக போயிட்டு இருந்த தேர் இப்போது ஒரு மலைக்கு முன்னாடி வந்து நிற்கிது. ஐயா, இதுதான் பச்சை மலை தொடர். இங்கே இருக்கிறது தான் வேட்டுவன் பாறை. இதன் வழியாக ஏறி தான் பறம்பு நாட்டுக்கு போகணும் அப்படின்னு ஆதன் சொல்கிறான். ஏரியா முழுசும் பச்சையாக இருக்குது. அவ்வளோ காடு மலை எல்லாமே நிறைஞ்சிருக்கு. ஆதன் வந்து அங்கேயே தான் இருக்கான். இவர் கபிலர் வந்து தேர்லேருந்து இறங்கி அந்த பாறை மேலே அந்த ஒரு வற்றிய தண்ணி இல்லாத ஆறை தாண்டி அந்த பாறை மேலே ஏறுற வரைக்கும் ஆதன் வந்து அவரை பார்த்துட்டே இருக்கான். ஆதன் யோசிக்கிறான், இவர் இதுக்கு முன்னாடி பறம்பு நாட்டுக்கு போனது கிடையாது. இங்கே பாதை எவ்வளவு எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியாது. அங்கே போய் சேர எவ்வளோ நாட்கள் ஆகும்னு தெரியாது. துணைக்கும் யாரும் இல்லை. இவர் பாட்டுக்கு இவ்வளோ பெரிய காட்டுக்குள்ளே கிளம்பி போகிறாரே அப்படின்னு கொஞ்ச நேரம் நின்று பார்க்குறான். அதுக்கப்புறம் அவனுக்கு அங்கே வேலை இல்லை, அவனும் கிளம்பி போயிடுறான். நல்ல உச்சி வெயிலாக இருக்குது. கபிலர் அந்த பாறை மேலே ஏறி போகிறாரு. பாறையில் படர்ந்திருக்கிற அந்த மரத்தின் வேர்களை எல்லாம் பிடிச்சிட்டு அப்படியே மெதுவாக போயிட்டுருக்காரு. அவர் வேகமாக போகணும்னு நினைக்கிறாரு, அதுக்காக ஃபோர்ஸ் கொடுக்குறாரு. ஆனால் அவரால் முடியல. அதனால் தனக்கு வயசாயிருச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் உணர்றாரு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப நடக்க ஆரம்பிக்கிறார். திடீர்னு அவருடைய இடப்பக்கம் செடிகளுக்கு இடையிலேருந்து ஒரு உருவம் தென்படுது. அதை பார்த்தாரு. அது அந்த உருவம் டக்குன்னு வேக வேகமாக தாவி இவரை நோக்கி வருது. ஆனால் என்ன பண்ணுச்சுன்னா திரும்ப இவரை தாண்டி அடுத்த இவருக்கு முன்னாடி போயிடுச்சு. ரெண்டு பக்கமும் ஆடிட்டு ஆடிட்டு குதிச்சுட்டு குதிச்சு அது ரொம்ப வேகமாக முன்னாடி போகுது. கபிலர் அது யாரு என்னென்னலாம் பார்க்கல. ஆனால் அவர் அந்த உருவத்தோட வேகம் மட்டும்தான் அவருக்கு தெரிஞ்சுது. அது அவ்வளோ வேகமாக அவரை தாண்டி போகுது. கடந்து கபிலரை கடந்து போயிட்டே அந்த உருவம் கேட்குது, நீங்கள் யார் அப்படின்னு கேட்குது.
அந்த உருவம் ரொம்ப வேகமாக முன்னாடி போயிட்டே இருந்ததுனால நம்ம பதில் சொல்றதுக்குள்ள இன்னும் வேகமாக போயிடுவானோ அப்படின்னு கபிலர் கொஞ்சம் கத் சத்தமாக சொல்றார். நான் கபிலர் அப்படின்னு சொல்றார். அந்த உருவம் நான் பேரை கேட்கல, நீங்க யார் அப்படின்னு கேட்குது. இதனால கொஞ்சம் தடுமாறுறார் கபிலர். இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. கொஞ்சம் சுதாரிச்சுட்டு நான் புலவர் அப்படின்னு சொல்றார் கபிலர். திரும்ப அந்த உருவம் பாணர் குலமா அப்படின்னு கேட்குது. இதுக்கும் அவரால் பதில் சொல்ல முடியல. அவன் ரொம்ப வேகமா போயிட்டு இருக்கான். அது ரொம்ப கரடு கரடு முரடான பாதையா இருக்கு. இவரும் ரொம்ப ஸ்லோவா நடக்க வேண்டியதா இருக்கு. இதனால நின்று நின்றுட்டே நின்றுட்டே பேசினா கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கும்னு யோசிக்கிறாரு. ஒரு வழியா அவர் பதில் சொல்றாரு. பாணர் குலம் அல்ல, அவங்க பாட்டு பாடுறவங்க, இசை கலைஞர்கள். நான் வந்து எழுதுறவன், எழுத படிக்க தெரிஞ்சவன், கவிஞன் அப்படின்னு சொல்றாரு. எழுத்து என்றால் இப்படி ஒரு கேள்வி அவர் எதிர்பார்க்கவே இல்லை. நீலன் அவர்கிட்ட கேட்கிறாரு. நான் எழுத படிக்க தெரிஞ்சவன் சொன்ன உடனே நீலன் எழுத்துன்னா என்னன்னு கேட்குறான் கபிலர்கிட்ட. அந்த நடுக்காட்டில் கபிலர் நினைச்சிருப்பாரு, நான் எவ்வளோ பெரிய புலவன், நான் எழுத்துலேயே ஊர்னவன், இந்த நடுக்காட்டில் எழுத்துன்னே தெரியாதவங்கிட்ட நாம் அதை பற்றி விளக்க சொல்ல வேண்டியதாக இருக்கே, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்குமே அப்படின்னு அவர் யோசிச்சிருப்பார். அந்த கேள்விக்கும் கபிலர் சமாளிச்சுட்டு ஒரு பதிலை சொல்றாரு. மரத்தை ஓயமா ஓவியமா வரைஞ்சு நீ பார்த்துருக்கியா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த உருவம் பார்த்துருக்கேன், மலை குகை குகைகள்ல எல்லாம் ஆதி மனுஷங்க ஆதி மக்கள் வரைஞ்சி வச்சிருப்பாங்க, அதை நான் பார்த்துருக்கேன்னு சொல்லுது. கபிலர் சொல்றாரு, அதே மாதிரி தான் நாம பேசுற ஒளியை ஓவி ஓவியமா வரைவது தான் எழுத்து அப்படின்னு விளக்கம் கொடுக்கிறார் கபிலர். இதனால அவன் கொஞ்சம் கியூரியஸ் ஆகிறான். அதனால கொஞ்சம் அவனுடைய வேகம் குறையுது. இதனால கபிலரும் கொஞ்சம் சந்தோஷப்படுறார். ஓகே, இனியாவது கொஞ்சம் நின்று பேச முடியுமே அப்படின்னு யோசிக்கிறாரு. அந்த உருவத்தை இங்கே வான்னு கூப்பிடுறாரு. உன்னோட பேர் என்ன? நீலன் அப்படின்னு பதில் வருது. உடனே கபிலர் இந்த காட்டிலேயே உட்கார்றார். கீழே கிடந்த ஒரு குச்சி எடுக்கிறார். ஒரு கீழே மண்ணில் வந்து நீலன் அப்படிங்கிறத எழுதுறாரு. இதை வந்து பார் அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்றார். அந்த உருவம் அந்த கபிலர் எழுதுனதை பக்கத்துல வந்து பார்க்குது. கொஞ்சம் லைட்டா சிரிக்குது. சிரிச்சுட்டு மறுபடியும் நடக்க ஆரம்பிக்கிறான். இது என்ன, இதுதான் நானா? நான் என்ன யானை சாணத்துல செரிக்காத ஈக்கு மாதிரி இருக்கேன் அப்படின்னு கேட்கிறான். அதாவது செரிக்காத ஈக்கு மாதிரியா இருக்கேன் அப்படின்னு கேட்டுட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கான். அந்த உருவம் நீலன் வந்து எழுத்தே தெரியாதவன். அவன் வந்து நீலன் அப்படிங்கிறத பார்த்து நான் என்ன ஈக்கு மாதிரியா இருக்கேன்னு ஏன் கேட்கணும் அப்படின்னா, அவன் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அவன் சொன்ன பதில் மாதிரி குகை குகைகளில் வரைஞ்சி வச்சிருக்கிற ஓவியங்களையும் வெளியில் இருக்கக்கூடிய அதோட ஒரிஜினல் உருவத்தையும் பார்த்தவன். மரம் மாதிரி வரைஞ்சிருந்தாங்கன்னா மரம் அப்படின்னு அவன் புரிஞ்சுக்கிட்டான். இல்லைன்னா அப்படி நாம் எடுத்துக்கலாம். ஏன்னா அவன் நீலன் அப்படிங்கிறத பார்த்து இதுதான் நானான்னு கேட்குறான். ஸோ மரத்தை பார்த்து மரம்னும் இன்னொரு ஓவியத்தை பார்த்து அந்த ஓவியத்தையும் வெளியில் இருக்கிற அந்த ஒரிஜினலையும் புரிஞ்சுக்கிட்டவன் அவன். அதனால இவனை ஈக்கு மாதிரியா நான் இருக்கேன்னு கேட்குறான். ஆனால் இங்கே நீலங்கிறது நாம் இப்போ எழுதுறப்போ ஈக்கு மாதிரி இருக்காது. அது சில விஷயங்கள் தேடுறப்ப பார்த்தீங்கன்னா அந்த காலத்து தமிழ் எழுத்து வந்து நீலங்கிறது எழுதுனா கொஞ்சம் குச்சி குச்சியாக வர மாதிரி இருக்குது. ஸோ அதனால் கூட நீலன் வந்து ஈக்கு மாதிரியா இருக்கேன்னு கேட்டிருக்கலாம். இந்த ஈக்குங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த தென்னை மர ஓலை, இந்த யானைகள் சாப்பிட்டு அது சிரிக்காமல் இருக்கக்கூடிய ஓலைகள் அப்படி அப்படியே குச்சி குச்சியாக கிடக்குமே அந்த சா யானையோட சாணத்தில். ஸோ அதை அந்த மாதிரி அவன் சொல்கிறான். இது வரைக்கும் நீலன் சில விஷயங்களை ஓவியங்களாக பார்த்துருந்தாலும் கூட, எழுத்துக்களே அவனுக்கு தெரியலனாலும் கூட, ஓவியத்தையும் எழுத்தையும் ஒன்றுன்னு அவன் ஒரு முடிவுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஃபன் பண்ணுறதுக்காக கூட, கபிலரை பார்த்து ஃபன் பண்ணுறதுக்காக கூட நான் என்ன இப்படியா இருக்கேன்னு அவன் பேரை பார்த்து கேட்டிருக்கலாம். இருந்தாலும் அவனோட பேரை முதல் முதல்ல எழுத்துக்களாக பார்த்த உடனே அவனுக்கு கொஞ்சம் சந்தோஷம் வந்தது. லைட்டாக சிரிக்கிறான். ஓகே, இதோட நான் இதை இந்த பார்ட்டை நான் முடிச்சுக்கிறேன். இப்படி கேள்வி கேட்குற நீலன் தான் கபிலரை வேள்பாரியை நோக்கி கூட்டிகிட்டு போக போகிறான். அவருக்கு இடையில ஏதாவது ஆபத்து வந்துச்சா, அதுலேருந்து தப்பிச்சாரா, பாதுகாப்பாக போய் சேர்ந்தாரா, வேள்பாரியை பார்த்தாரா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்து நாம் பார்ப்போம். ஓகே, இது வரைக்கும் இந்த கதையை கேட்ட எல்லாருக்கும் thank you. இணைந்திருங்கள். நன்றி.